என்ன பேர் புள்ளடா?
பிரணிதா.
ஆ?
பிரணிதா.
மது தானே அண்ணா? மது தானே? ஆ, வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. என்னட்ட வந்தால் புள்ள திருப்பி உங்கள்கிட்ட வராது. ஆய், சொல்லுங்க. நீங்க தானே மது? என்ன குழப்படி செஞ்சதா? பாட்டு படித்தா நான் இப்போ சாக்லேட் வாங்கி தருவேன்.
நடி வருது நடி வருது, காக்கா காக்கா பறந்து வா.
அவ்வாண்டு. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வீடியோ என்னதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு books கொடுக்குற சம்மந்தமாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அப்போ அந்த வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் வந்து நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகாதால எந்த ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் அந்த வந்து யாருமே முன் வரல. அப்போ அதால் வந்து நான் என்னோடய சம்பளத்திலிருந்து தான் வந்து இந்த வீடியோ அந்த உதவி திட்டத்தை வந்து நான் செய்யப்படுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து என் வீட்டில் இருந்து எங்கள் அம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி <clears throat> தம்பி எத்தனை பிள்ளைகளுக்கு books வந்து கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அப்போ வந்து அதுக்குரிய செலவு ஃபுல்லாக வந்து நான் தாரேன்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு உடனே வந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்போ அம்மா சொன்னது போல் அவரோட செலவிலே வந்து ஃபுல்லாக வந்து அந்த புக்ஸுக்குரிய அவ்வளோத்தையும் வந்து கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அந்த அதே வீடியோவில் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பேன். என்னோட இன்னொரு அண்ணா ஒருவர் வருவார்னு சொல்லி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் துயிலும் இல்லம் தியாகன் என்று சொல்லி சொல்லுவாங்க. அநேகமாக அப்படி சொன்னால் வந்து நிறைய பேருக்கு தெரியும் துயிலும் இல்லம் தியாகன்னு சொல்லி. அவர் எப்படி எனக்கு பழக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் வந்து ஒரு வேலை செய்கிற சைட்டில் இருக்கிறப்போ வந்து ஒரு நாள் வந்து என்னை தேடி வந்தவர். வந்து ஒரு வேறொரு விஷயம் சம்மந்தமாக ஒரு உதவி ஒன்று கேட்டு வந்தவர். இந்த யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் இருந்தே அவர் எனக்கு பழக்கம். அப்படி வந்த டைம் வந்து ஒரு சின்ன ஒரு உதவி திட்டம் சம்மந்தமாக வந்து கதைக்கிறதுக்காக என்னோட வந்திருந்தவர். அப்போ அதில் எனக்கு பழக்கம். அப்போ அதை வச்சு கொண்டு அநேகமாக அதுக்கப்புறம் 2-3 இடத்துல அவரை வந்து சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் கிடச்சி அவரோட வந்து பேசி பழகிருந்தேன். நான் அப்போ அதை வச்சு கொண்டு அவர் சில சில கதை பேச்சுகள் அதெல்லாம் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. அப்போ ஒரு ஒரு உதவி வந்து சரியான ஒரு ஆளுக்கு போய் சேரணும்ன்றனா வந்து அது யாருக்கு தேவைன்றதை வந்து ஒருத்தங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய லிஸ்ட்டில் வந்து இவர் டொப்பில் இருப்பார்ன்னு சொல்லியே சொல்லலாம். அவர் ஏரியாவுக்குள்ளே யார் யார் எங்கெங்கே இருக்காங்க, எப்படி எப்படி குடும்பம் எல்லாம் எப்படி யார் கஷ்டப்பட்டார்கள் எல்லாமே வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்படி கை நுனியில் வச்சிருக்கிற அளவுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லுவார். அப்போ அதெல்லாம் அவரோட கதைச்சி பேசி தான் வந்து அவர் தான் வந்து எனக்கு ஒரு 10 பேர் வந்து எடுத்து தந்தவர். இப்படி கொஞ்சம் கஷ்டம் தம்பி கொடுக்கணும்னு சொன்னால் நம்ம நிறைய பேர் கொடுத்து கொண்டு போகலாம். ஆனால் வந்து நீங்கள் 10 பேர் கேட்டதால் நான் ஒரு 10 பேர் வந்து செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லி அவர் 10 பேர் செலக்ட் பண்ணி தந்தவர். அவரையும் கூட்டி கொண்டு போகணும்னு சொன்னதால் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகி கொண்டு போனது. அப்போ இன்றைக்கு வந்து அவர்கிட்ட கால் பண்ணி கேட்ட நேரம் அவர் ஓகே இன்றைக்கு வாரேன்னு சொல்லி சொன்னதால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணியாச்சு.
இதில் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நமக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தங்க வந்து இல்லை. இப்போ அவர் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அவரை வந்து விடுற அளவுக்கும் இல்லை. மெயினாக வந்து நான் அவரை வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமன்றதுக்காக வந்து எந்த பிளான் ஃபுல்லாக இருந்தது. அவர் கையாலேயே அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த புக்ஸுகளை வந்து அவர் கையாலே கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. அப்போ அதை போல் தான் கட்டாயம் வந்து நான் செஞ்சேன். நான் இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஒன்று இருந்தது. அங்கே நடந்த சில சில விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்ளலாம் போயிட்டு. அதாவது என்ன காரணம்னா, நாங்கள் 2 பேரும் தான் போனாங்க பைக்கில் போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் தான் வந்து அந்த புக்ஸுகள் வந்து கொடுத்துனாங்க. அப்படி கொடுக்குறப்ப வந்து எந்த பிளான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், மெயினாக வந்து எல்லாரையும் ஒரு இடத்த எடுத்து ஒரு சின்ன ஒரு அப்படி எல்லாரோடையும் கதைச்சி பேசி அப்படி அவங்களுக்கு வந்து கொடுத்து ஒரு சின்ன பாட்டு டான்ஸ் அப்படிலாம் வச்சு அதில் அவங்களுக்கு கிஃப்ட்டுகள் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு பிளான் ஒன்று இருந்தது. ஆனால் அவரோட கதைக்கிற டைமில் அவருக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லைன்றது எனக்கு ஆல்ரெடி விளங்கிட்டு. அப்போ அதால் இந்த பிளானை வந்து இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி போட்டுட்டு போயிட்டு இந்த கிஃப்ட்டுகளை சாரி கிஃப்ட் இல்லை, இந்த இதுகளை வந்து புக்ஸுகளை வந்து கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி சொல்லி தான் அந்த பிளான் இருந்தது. என்னடா ஆல்ரெடி டிலே ஆகிட்டு இன்னும் வந்து டிலே ஆகக்கூடாதுன்றதுக்காக இதை எப்படினாலும் இன்றைக்கு முடிக்கணும்னு சொல்லி நானும் பார்த்தேன். அப்படி போன டைமில் வந்து உண்மையிலே வந்து நிறைய ஒரு என்ன சொல்கிற ஒரு க்யூட்டான மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து மிஸ் ஆகிட்டு கேப்சர் பண்ணலாம் அப்போ இது வீடியோவில் வந்து. அப்போ நான் வேற ஒரு பொடியனை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அவனை கேட்டிருந்தேன். அவன் வாரன்னு சொல்லி கடைசி நேரத்தில் அவருக்கு வரையலாம் போயிட்டு. அப்போ நான் திடீர்னு அவர் வரையலாம் பொறுத்தல எனக்கு இன்னொரு ஆள் வந்து செட் பண்ணிடலாம் போயிட்டு. அதில் நானும் இவரும் போனதால் books பார்க்குற வீடுகளை தேடி போகிறது, புக்ஸில் கொடுக்குறதுல வந்து நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்ததால் வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு. அதை தவிர்த்து ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்ததை மட்டும் தான் நாங்கள் வீடியோவில் காட்டியிருப்போம். இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்ததை வந்து வீடியோவில் காட்டலை. சில பிள்ளைகள் வந்து நாங்கள் போகிற டைம் வந்து கிளாஸுக்கு போயிருந்தாங்க. சில பிள்ளைகள் சொன்னால் மொத்தமே 10 பேர் தான். அதில் ஒரு ஆள் 2 பேர் வந்து கிளாஸுக்கு போயிருந்தாங்க. அப்போ அவங்களோட அம்மாக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அப்போ அவங்களோட வீட்டில் இருந்த அம்மாக்கள் டைம் வந்து கொடுத்துட்டு வந்தோம். பிள்ளைகள் வந்து அவங்க கொடுப்பாங்க சாணின்னு சொல்லி சொல்லி ஏன்னா மெயினாக வந்து வீடியோ எடுக்கிறதையும் விட அந்த இதை வந்து போய் சேர்ந்துடணும். இன்னொருக்கு அதுக்காக மெனக்கிறதுக்கு டைம் இல்லைன்றதால வந்து அதை வந்து அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்னொரு விஷயம் கட்டாயம் வந்து எங்களோட அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும். என்னோட சொல்லி நான் வந்து நான் எந்த சேலரியில் வந்து இந்த உதவி திட்டத்தை செய்கிறேன்னு சொல்லி நான் வந்து அதை செய்திருக்கலாம். ஆனால் இப்போ அவங்க வந்து உதவி செய்கிறதுக்கு முன் வந்த நேரம் அவங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன்னு அவங்க ஆசைப்பட்டபடி அவங்களோட பேரில் வந்து இந்த உதவி திட்டம் நடக்கணும்னு சொல்லிட்டுறதுக்காக அப்போ நான் வந்து இதை செய்ய வர்றதுக்கு எடுத்து வச்ச இந்த ஃபண்டை வந்து நான் இன்னொரு விஷயத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள யூஸ் பண்ணலாம். அடுத்த கட்டமாக ஏதாவது ஒரு வேலையை செய்ய போகிற டைமில் வந்து நான் அந்த அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண எங்களோட அம்மாவுக்கு வந்து கட்டாயம் வந்து மிகப்பெரிய நன்றி. இதெல்லாம் கொடுத்தது அப்படி வரக்குள்ள ஒரு மைண்டில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு விஷயம், என்னதான் இருந்தாலும் அந்த வீடியோண்டு எடுத்திருந்தா ஃபுல்லாக போகிறது வாரதுன்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தா கொஞ்சம் இப்போ பார்க்குற ஆட்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. என்னென்னு சொல்லி நான் வந்து அங்கே உண்மையிலேயே பார்க்க போகிற மட்டும் சில சில வீடியோ கிளிப்ஸ் மட்டும் என்கிட்ட இருக்குது. அதை வந்து இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து நம்மளாம் இவ்வளவோ கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்லணும். அநேகமாக நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து கிடைக்காம எத்தனையோ சனங்கள் வந்து கஷ்டப்படுது. இப்படியான டைமில் வெளியில் போக்குள்ள தான் வந்து அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்மளால் வந்து பூர்த்தி செய்து கொடுக்க இயலாது. இருந்தாலும் பார்க்குறப்போ கொஞ்சம் வந்து கவலையாக இருந்துச்சு. இப்போ ஏதோ அவங்க இப்போ நம்ம வந்து நம்மளையும் விட வந்து ஒரு படி மேலுக்கு இருக்கிறார்களோட நம்மளை ஒப்பிட்டு பார்ப்போம். அப்படி ஒப்பிட்டு பார்க்குற டைமில் பாரு இவன் ஒப்பிட்டு இருக்கியா, நம்மளுக்கு இந்த இது கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிற டைமில் நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்காத சனங்களும் இருக்குதுல்லன்னு சொல்லி யோசிக்கிறப்ப வந்து சரியான கவலையாக தான் இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நம்மளால் மாற்ற இயலாது. ஆனால் ஏதோ எந்த காது கட்டுற விஷயங்கள் எதாலும் வாடுற டைமில் வந்து அதை ஏழுமான அளவுக்கு மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் அந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எடுத்து முடிச்சாச்சு. ஆனால் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாம் போய்த்துன்னு சொல்லி எனக்கு வந்து சரியான கவலையாக இருக்குது. அதில் ஒரு சின்ன பிள்ளை ஒன்று பாட்டெல்லாம் படிச்சிருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் வந்து கட்டாயம் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படி நீங்கள் ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும். நான் இப்போ காய்ச்சி கொண்டு போகிற லைன் கூட நீங்கள் பார்க்கிங்களான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட்டாயம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு வந்து கட்டாயம் ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் லைக் பண்ணலான்னு சொன்னால் கூட பரவாயில்ல, கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ரீச் ஆகிற டைமில் வந்து அதில் அந்த வீடியோவை பார்த்து கொண்டு யாராவது உதவுறதுக்கு முன் வரலாம். எனக்கூடாகத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறது, நான் வந்து எனக்கூடாகத்தான் நீங்கள் வந்து உதவி செய்யணும்னு சொல்லி இல்லை, கட்டாயம் நான் போகிற இடங்களுக்குரிய அட்ரஸை வந்து அதில் மென்ஷன் பண்ணுறது தயாராக இருக்கேன். அப்படி நீங்கள் யாராச்சும் உதவி செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்களே வந்து நேரடியாக போய் வந்து உதவி செஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக அந்த இடத்த சொல்ல மறந்து வைத்தேன். நான் வந்து இந்த முறை வந்து நாங்கள் போய் கொடுத்த அந்த 10 குடும்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி முறிப்பு அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் வந்து அந்த இது கொடுத்தோம். அப்படி கொடுக்க போகிற டைமில் ஒரு வீட்டில் நம்ம ஒரு ஆட்களுக்கு தான் நம்ம கொடுத்து கொண்டு வந்தோம். ஆனால் அந்த வீட்டில் 3 பிள்ளைகள் இருந்துச்சு. அப்போ நம்ம மொத்தமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கொப்பி, 3 ரேசர், 5 பென்சில், ஒரு நடராஜா கொம்பாஸ், அந்த இதுதான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அப்போது 3 பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவங்களும் வந்து எப்படி நம்ம இப்போ கொடுப்போம் முடியும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி எதிர்பார்க்காம எதிர்பார்ப்பு இருந்திருக்காது. அப்போ எப்படியும் அவங்க வாங்கத்தான் வேணும். அப்போ 3 பேருக்கு வாங்குறப்போ ஒரு கொஞ்சம் மண்டாலும் அவங்களோட செலவை வந்து குறைக்கக்கூடிய மாதிரி இருந்திருந்தாலும் எப்படியும் அவங்க இன்னும் 2 பேருக்கு வாங்குறதுக்கு அவங்க கஷ்டப்படத்தான் போகிறாங்க. அதுக்காக நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கல மட்டும் சொன்னால் கட்டாயம் வந்து எல்லான்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லல இல்லையா? அப்படி இனி ஜனவரிக்கு வந்து ஸ்கூலெல்லாம் ஸ்டார்ட் ஆகிற டைமுக்கு முன்னுக்கு வந்து உங்களோட பிள்ளைகள் சரி, இல்லாட்டி உங்களோட பிறந்த நாள் சரி, அப்படி ஏதாவது வார டைமில் வந்து நம்ம வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்குன்னு சொல்லி சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து செப்பரேட் பண்ணி அதை வந்து கொண்டாடுவோம். அதை நீங்கள் கொண்டாடாம விட தேவையில்லை. அதை வந்து இன்னும் ஒரு நல்ல விதத்தில் கொண்டாட விரும்புனீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்படி கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து கொப்பி சாமான் உங்களை ஏழுமானதை வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கேக் வெட்டி லட்சக்கணக்கில், சாரி லட்சக்கணக்கில் இல்லை, சாரி, நீங்கள் கேக் வெட்டி கொண்டாடுற பர்த்டே வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ, அதை விட இல்லாதவங்க ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்து உங்களோட பர்த்டே வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்களா இருந்தால் கட்டாயம் வந்து உங்களோட மனம் வந்து அதை விட வந்து சந்தோஷமாக இருக்குமன்றதில் வந்து நான் வந்து உறுதியாக இருக்கேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம கேக் கட் பண்ணுவோம், பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் வந்து இப்படி உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செய்யாதவங்க யாராச்சும் இருந்து ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்களே வந்து யாராச்சும் தெரிஞ்சவங்களை, கஷ்டப்பட்டவங்களை செலக்ட் பண்ணி நீங்களே வந்து ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து உங்களுக்கு உண்மையிலே வந்து சந்தோஷமாக இருக்கும். கட்டாயம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். கட்டாயம் வீடியோ பிடிச்சிருந்துச்சா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணணும். இன்றைக்கு வந்து பார்சல் வந்து கொடுக்குறதுக்கு போகிறோம். அப்போ வந்து அதுக்குரிய பேக்கிங் வேலைகள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. கொப்பி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு 2 கடையில் கேட்டு, நிறைய கடையிலலாம் கேட்கல, டைம் கிடைக்கல. நமக்கு 2 கடையில் கேட்டு அதில் ஒரு புக் ஷாப்பில் வந்து உண்மையிலே நல்ல மற்ற கடையில் கேட்டதை விட கொஞ்சம் பெரிய அளவிலான டிஸ்கவுண்ட் வந்து அந்த அக்கா வந்து தந்திருந்தாங்க. சொன்னேன், நான் அப்படி ஃப்ரீயாக வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறதாலக்கா கொஞ்சம் நல்ல டிஸ்கவுண்ட் ஒன்று தரணும்னு சொல்லி சொன்னதுக்காக அவ வந்து உம் தம்பி என்னால் ஏழுமான அளவு கடைசி விலைக்கு நான் தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த புக்ஸுகள் வந்து தந்திருந்தாங்க. என்னென்ன சாமான் வந்து ஒரு ஆளுக்கு போகுதுன்னு சொல்லி சொல்கிறது வந்து கட்டாயம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பென்சில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து அட்லஸோட பென்சில் தான் வந்து வாங்கியிருக்கேன் நம்ம. இது வந்து அட்லஸோட பென்சில். அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 5 பென்சில் படி அட்லஸ் இது வந்து போக போகுது. அடுத்து ரேசரும் வந்து அட்லஸ் ரேசர் ஒரு பாக்ஸுக்குள்ளே 300 இருக்குது, சாரி 30 இருக்குது. அப்போ வந்து 10 பேர் ஆட்கள் மொத்தம். இப்போ 3 படி ஒரு ரேசர் போக போகுது. அதை தவிர்த்து நடராஜாவோட கொம்பாஸ் வாங்கியிருக்கேன், 10 கொம்பாஸ். அப்போ அந்த 10 கொம்பாஸும் ஒரு ஆளுக்கு 1 படி 10 கொம்பாஸ் போக போகுது. நடராஜாவோட ஒரிஜினல் கொம்பாஸ் அதுல ஒரு 10 வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது கொப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 5 கொப்பி படி கொடுக்க போகிறோம். 5 கொப்பி அப்படின்னு சொல்லி சொன்னால் 120 பேஜில் வந்து 2 கொப்பி, அடுத்தது 160 பேஜில் வந்து 3 கொப்பி. அப்போ ஒரு ஆளுக்கு வந்து மொத்தம் 5 கொப்பி வந்து போக போகுது. அதை வந்து பேக் பண்ணுற வீடியோ வந்து முடிஞ்சது வந்து நம்ம வந்து பேக் பண்ணுறத அதை வந்து கொடுக்குறதுக்கு நம்ம வந்து போக போகிறோம். வீடியோ சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு வந்து எனக்கு தெரியலை, பார்ப்போம்.
அட்லஸோட கொப்பி வந்து நம்ம வாங்கலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அட்லஸில் வந்து இதோட கம்பேர் பண்ணக்குள்ள வந்து அதில் ப்ரைஸ் வந்து கூட இருக்குது. அப்போ அந்த குவாலிட்டியை போட்டு பார்த்தோம்னு சொன்னால், குவாலிட்டி ஓரளவு இந்த கொப்பியும் வந்து ஓரளவு ஓகேவா இருக்கிறதால நம்ம வந்து இதைத்தான் வந்து வாங்கியிருக்கோம். இந்த சவுண்ட் குவாலிட்டியாக அப்படி இருக்குன்னு தெரியல, தூரத்தில் இருந்து வைக்கிறதால. பார்ப்போம். 3 ரசர், அடுத்தது ஒரு கொம்பாஸ். ஓகே, பெரிய பட்ஜெட்டில் நம்ம கொடுக்க போகிறதில்ல, சின்ன பட்ஜெட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஆனால் வந்து அவங்களோட தேவையை வந்து ஃபுல்லாக வந்து பூர்த்தி செய்யுமான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் எனக்கு தெரியலை. ஆனால் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த கொப்பி சாமான் தேவையை வந்து இது ஓரளவு குறைக்கும்னு சொல்லி நம்புகிறேன் கட்டாயம். ஓகே, ரெடி ஆகிட்டு. 3 ரசர், 5 பென்சில், கரண்ட் நின்றுது, ஒரு கொம்பாஸ், 5 கொப்பி இதான் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரௌன் பேப்பர் வாங்கிட்டு நம்ம அதுக்குள்ள போட்டு பேக் பண்ணிவிட்டு அதை போய் கொடுக்க போகிறோம். ஸ்டெப்லர் வந்து வாங்கிக்கலாம். இது பென்சில் கொஞ்சம் கூட அடிக்கிறதால சில வேளை பேக்கை வந்து பிக்க வரையில. நம்ம அதுக்கு மேலே இன்னொரு பொலித்தீன் கவர்னு சொல்லி போட்டு ஷாப்பிங் பேக் மாதிரி வந்து போட்டு கட்டுவோம்.
தியான என்ன வருவீங்களோ? ஆ ரைட் ரைட், ஆ சரியா. இப்போ இந்த கால் பண்ணான்னா வந்து நம்மளுக்கு இந்த உதவி செய்கிறதுக்கு வந்து நேம் லிஸ்ட் வந்து எடுத்து தந்தவர். அப்போ அவரையும் கூட்டி கொண்டு நம்ம போகிறோம். இப்போ எந்த பிளான் வந்து எல்லாரையும் ஒரு இடத்த எடுத்து பிள்ளைகளோட எல்லாம் கதைச்சி ஒரு அப்படி ஒன்று கொண்டு போகணும்னு சொல்லி தான் பார்த்தேன். இப்போ அவருக்கும் வேலை முடிகிறதுக்கு 5 மணி ஆயிருமா. அப்போ எனக்கும் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வேலை செய்கிறாக்களுக்குரிய அலுவல் பார்க்குறதுக்கு நானும் வரணும் திருப்பி. அப்போ அதனால் அந்த கிடைக்கிற டைமுக்குள்ளே என்ன செய்யணுமோ அதை செய்வோம்னு சொல்லி தான் ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்குது. பார்ப்போம் என்னென்ன செய்யணுமோ கட்டாயம் அதை மட்டும் செய்வோம் பார்த்து. நமக்கு வீடியோ எடுக்க போகிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் ஃபோனை பிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. இங்கே நம்மளோட ஊராக இருந்தால் தெரிஞ்ச படி நல்லா 1000 பேர் இருப்பாங்கல்ல, யாராச்சும் ஒருத்தனை கூப்பிடலாம். இங்கே அப்படியும் ஆட்கள் இல்லை. இங்கே வந்து வேலை செய்கிற ஆட்களை தான் ஒரு ஆளை மாறி மாறி பிடிச்சிட்டு இருக்கணும். காய்ச்சி காய்ச்சி மாறி வச்சுட்டோம். இல்லை இல்லை வேர்க்குதப்பா. வச்சுக்கோ, வேறு வழி இல்லை. அடிக்கட்டும். சரியாக தான் கவரும் வாங்கினேன், கொஞ்சம் வேகமாக தான் செஞ்சுட்டோம் போல இருக்குது. கவர் சரியாக தான் இருக்குது. அந்த அக்காவும் வந்து ஒரு கவரை கொஞ்சம் கூட வச்சிருக்கலாம். வேறு வேறு பிளான் வச்சுருந்தேன் நான். ஒருத்தர் வச்சு சின்னாக்கள் தானே, அவங்கள வச்சு சின்ன ஒரு விளையாட்டு மாதிரிலாம் செஞ்சு அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து செய்கிற மாதிரி ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தேன். எனக்கு கொஞ்சம் டைமும் செட் ஆகலை. அடுத்தது வேறு வேறு சில சில பிரச்சனைகளால் வந்து அந்த பிளான் வந்து செய்யலாம் போயிட்டு அடுத்தடுத்த கட்டம் நம்ம எதுவும் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சா வந்து கட்டாயம் அந்த வேலையில் பார்ப்போம்.
என்ன போட்டிருக்கு?
உளுந்து போட்டுருங்க.
நீங்களா?
நீ வேறு யாரை பொருள் கிளி பறக்க பார்க்குறாங்க.
வீடு வந்து வெறும் கல் வேலை மட்டும் முடிஞ்சிருக்குது. கீழுக்கு கொங்குட்டெல்லாம் போடலே.
இல்லையா? நேரம் ஒரு ஒரு கலக்க நேரம் என்ன கட்ட முடியும்.
லேட் ஆயிரும்.
வாங்கடா வாங்க, சும்மா சுருஞ்சி கொண்டு நிற்காம வாங்கடா.
ஓடி வாடா ஓடி வாடா. எத்தனை பேர் அங்கே நிற்கிறீங்க? ஹஸ்பண்டும் கூட அது என்ன வேலை செய்கிறவர்? பாபா தம்பி வா. சரி அண்ணா நீங்கள் கொடுங்க. எத்தனை ஆண்டு?
6.
ஆறாம் ஆண்டா? சரியா. நல்லா படிப்பியா? சரி கொடுங்க கொடுங்க. என்ன பேர் புள்ளடா?
பிரணிதா.
ஆ
பிரணிதா.
அப்போ தருணியா? ஆ எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
4.
சரியா. எங்கே ரெண்டு வாரேன்? கிணத்துல இல்லையோ? கூட நான் தம்பி இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஓய் தம்பி போமா? தங்கச்சியா? என்ன மாமாட்ட வாங்க.
மாமா மாமா
சொக்கா வேணுமா? சொக்கா வாங்கிட்டு வரமா?
அதை வாங்கிட்டு வா.
கொப்பி கொப்பி
கொப்பி வாங்கிட்டு வா. இங்க வா, இங்க வா.
வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. என்னட்ட வந்தா புள்ள திருப்பி உங்கள்கிட்ட வராது. ஆய்
அளவுல வர
சரி நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேண்ணா. தம்பி இங்கே வாங்க. எத்தனை மாட்டேன் தம்பி?
6ஆம்.
கொஞ்சம் கொப்பி இருக்குதா? வர வருஷம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு. சரி தம்பி எத்தனை ஆண்டு? முதலாம் ஆண்டோ? பெரிய ஆள் மாதிரி இருக்குது.
12ஆம் ஆண்டு.
தங்கச்சி பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
சரி சரி. இவரா நாள் எது வீடு? தம்பிக்கு வா. உன்னை வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம் இப்போ நாங்கள். இவரை பற்றி தான் நம்மளுக்கு பிரச்சனை உண்டு சொன்னோம். ஆ அரை பொடி எனக்கு கல்லறிஞ்சன்னு சொல்லி இப்போ என்ன செய்யறது? கல்லறிஞ்சனியா? டேய் அந்த அந்த பொடி எனக்கு.
சும்மா நீங்க.
டேய் தேனா சொல்லுங்க இருக்கா அவங்க அம்மாக்களை கூப்பிடுங்க.
எனக்கு தெரியும்.
டேய் உண்மையாடா?
அம்மா
அம்மாட்ட சொல்லி தாளை கொண்டு போ, ஏற்றுவோம் என்ன?
கொடுக்கட்டா?
ஓ என்னது என்னது இது உள்ளுக்குள்ள? சரி விடுங்க விடுங்க, நீங்கள் விடுங்க, கொடுங்க ஒரு டால்ட்டு. என்னது உள்ளுக்குள்ள? யார் சொன்ன? யார் சொன்ன? மாமா சொன்னவரா? சொன்னவர் மாமா. என்னடா வெக்க போகிற பொம்பளை புள்ள மாதிரி. சரி வரட்டா போய்து. அபியா அது? யார் அபி? அப்போ உங்களோட பேர் என்ன? இங்கே வாங்க மது, இங்கே வாங்க. ஓ தானே கொண்டு போட்டா உங்களா? ஓ கொண்டு போட்டா? ரைட். மது தானே அண்ணா? மது தானே? ஆ
வாங்க கொடுக்கட்டும்.
படியே சொல்லுங்க. ஆ ஆ கொடுங்க கொடுங்க. சரி சொல்லுங்க. நீங்கள் ஏன் மது என்ன குழப்படி செஞ்சதா? இந்த அந்த அண்ணா சொன்னாங்களே இப்போ இந்த புள்ள கொஞ்சம் குழப்படியாண்டு. நல்ல புள்ளையா? எத்தனை ஆண்டு? 5 வயசா? புள்ள நல்ல புள்ளண்ணா. குழப்படி பண்ணுறதா? சட்டையை கிளை விடுங்க. சரி அவங்க கூட நீங்கள் கொண்டு கொடுங்க. தங்கச்சிட்ட பேரை சொல்லுங்க மாடியா. தங்கச்சி தேவையில்ல. தங்கச்சி பாட்டு படிப்பாங்களா நல்லா? பாட்டு ஒன்று படிங்க. பாட்டு படித்தா நான் இப்போ சாக்லேட் வாங்கி தருவேன்.
நதி வருது நதி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூத்தாஞ்சோறுங்கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்க, வெயில் வந்து நின்றாச்சு நிழலுங்கு உதவே, சேவல் கோழி
அட்டை கிலோ விடுங்க.
ஒதுங்க.
இன்னொரு பாட்டு வழியாக படிக்காங்க.
வேறு பாட்டு தெரியுமா பிள்ளைக்கு? சட்டையக்கில் விடுங்க. வேறு பாட்டு ஒன்று படிங்க.
பையன் டான்ஸ் ஆடிக்காங்க.
ஆ
தெரியாது.
தெரியும்.
படிக்கும் இன்னொரு பாட்டு.
அப்போ நாளைக்கு இருக்கணும் நான் சொக்கா.
சொக்கா வாங்கி தருவோம் அண்ணாப்ப. சட்டையக்கில் விடுங்க.
சட்டையை தூக்கக்கூடாது.
வெக்கமா?
டான்ஸ் ஆடி காட்டுங்க. அன்றைக்கி ஸ்கூலில்
டான்ஸ் ஆடுவோமா? நான் ரெண்டே தெரியாது, நான் என்ன உனக்கு டான்ஸ் ஆடி காட்டணும்னு யோசிக்க.
இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னு சொல்லி நான் வந்து நம்மளோட சேனல் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ இந்த வீடியோ போடக்குள்ள 133 சப்ஸ்கிரைபர் வந்து இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ வந்து இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் வந்து கட்டாயம் பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லைண்ணே. ஒரு ரெட் கலரில் ஒரு வந்து பட்டன் ஒன்று இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிரும். அப்போ அதை ஏன் வந்து நிறைய பேர் வந்து செய்கிறீங்களேன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியலை. நான் வந்து யூடியூப் சேனல் வந்து 2017ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணேன். நான் அப்போ தொடக்கம் வந்து நான் இந்த சப்ஸ்கிரைபர் சேர்க்குறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ அதால் வந்து ஒரு வீடியோ ஒன்று நான் யூடியூப்பில் பார்க்கணா இருந்தால் அந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் வந்து அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நான் பார்ப்பேன். என்னென்னு சொன்னால் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுற நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு கிளிக் மட்டும்தான் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஆனால் அவங்களுக்கு வந்து அது எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லி சொன்னது வந்து ஒரு யூடியூபராக வந்து எனக்கு வந்து கட்டாயம் தெரியும். அதில் கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது யூடியூபர்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ கட்டாயம் வந்து உங்களால் முடிஞ்சால் கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வந்து வேற ஒன்று சொல்ல
மாமா வாங்கி தந்தல ஐஸ்கிரீம் உண்டு.
ஆ இன்னொரு பாட்டு படிச்சிருங்க எனக்கு.
இல்லை இல்லை அண்ணாக்கள் ஏறும் போதும்.
அடுத்த விஷயம் வந்து செல்ஃபாக நானே வீடியோ எடுத்து கொண்டு வந்து கதைக்கிறத வந்து கொஞ்சம் ஷையாக தான் இருக்குது. அப்போ இன்னொருத்தவங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து நம்மளோட வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு இருந்தால் கேஷுவலாக நம்ம வந்து மற்றாக்களோட பேசுகிறது போல் பேசிக்கொண்டு போகலாம். அதை வந்து கட்டாயம் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அதுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை கட்டாயம் வந்து பிடிக்கணும். அது நம்மளுக்கு எப்போ கிடைக்கும்ன்றது நமக்கு வந்து ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்குது. அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது வந்து மைக் பிரச்சனை ஒன்று இருக்குது நம்மளோட சேனலுக்கு வந்து. அது கூடிய சீக்கிரம் வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். வீடியோ வந்து கட்டாயம் வந்து ரீச் ஆகி போகிற டைமில் வந்து நம்மளே வந்து நமக்குரிய மைக்கை வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ வந்து வீடியோவே வந்து ரீச் ஆகாமல் எதுக்காக மைக்குக்கெல்லாம் நம்ம செலவழிக்கணும்னு சொல்கிறதால வந்து மைக் வந்து வாங்குகிற ஐடியா இப்போதைக்கு இல்லை. அப்போ இப்போதைக்கு அப்படி போய்கொண்டிருக்கேன், அப்படி தான் போய்கொண்டிருக்க போது கட்டாயம் வந்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இதை விட வந்து வீடியோ நல்லா எடுத்திருக்கேலும் கேமராமேன் ஒரு ஆள் இல்லாதால வந்து வீடியோ கொஞ்சம் சொதப்பித்தான் போய்தான் சொல்லி சொல்லணும். சரியான மனத்தான் எனக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நான் நிறைய நாள் பிளான் பண்ணி யோசிச்சு தான் இதை வந்து செய்தது. சும்மா நார்மலாக வந்து இன்றைக்கு கொப்பியை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்து போட்டு வரல. இப்போ நிறைய எஃபர்ட் வந்து போட்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் இதுதான் வேலைன்னு சொல்லி இருந்திருந்தால் வந்து கட்டாயம் வந்து இது எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலையாக தான் இருந்திருக்கும். ரெண்டு வேலையும் பார்த்து கொண்டு இந்த இங்கே பக்கம் இந்த வேலையும் பார்க்கணுன்றது உண்மையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தான் இருந்தது. உண்மையிலே செய்யலுமா,
என்னடா இப்போ ஒரு முதலாவதுக்கே இப்படி போயிட்டு அப்போ நம்ம அடுத்தடுத்த கட்டம் எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம்ன்ற யோசனை வந்து நிறைய இருந்தது. கட்டாயம் அப்படி இருந்தாலும் கட்டாயம் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை முன்னோக்கி செல்லணும். என்னால் வந்து இயலுமான அளவுக்கு அடுத்தவங்களுக்கு மற்றவங்கள்ன்ற உதவி கிடைச்சாலும் சரி கிடைக்கலாட்டியும் சரி, என்னால் எது இருந்தாலும் செய்ய முடியுமா இருந்தால் கட்டாயம் வந்து தொடர்ச்சி நம்ம வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அப்படி நீங்களும் என்னோட சேர்ந்து உதவி செய்கிறதுக்கு தயாராக இருந்தால் வந்து கட்டாயம் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய கண்டாக்ட் நம்பரையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன். ஓகே, பார்க்கலாம். ரைட், போயிட்டு வரண்ணா. பாய்.
பாய்.
அவ்வாண்டு.